ராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கு உடைய பலன் மற்றும் பரிகாரங்களை உங்களின் கிரக பேச்சுகளுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். சனி 9ஆம் வீட்டிலும் குரு 12வது வீட்டிலும் இருக்கின்றது. உங்களுக்கு கேது 10ஆம் வீட்டில் இருக்கின்றது. இவைகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுமா, இல்லை அது தீமைகள் ஏற்படுமா, பணம் வருமா, குடும்ப பிரச்சனைகள் ஏற்பட போகின்றதா இல்லையா என்பதெல்லாம் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. இது வரைக்கும் வீடியோ கிளிக் Subscribe Click பண்ணால் Subscribe Click பண்ணி பக்கத்தில் பெல்லைக்கெல்லாம் ஒன்று Click பண்ண மூலம் நான் போட்ட போடும் அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்த பயமெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு இலவசமாக எழுதி கேட்கலாம். ஜாதகம் சொன்ன கைரேகை சொந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக கேட்கலாம். இல்லாட்டி வேறு ஏதாவது கேட்குறேன்னா கேட்கலாம். வீடியோவாகவும் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் கைரேகையில் சக்கல விதமான கோடீஸ்வர யோகம், நன்மை தீமை பிரச்சனைகள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் என்று சக்கலவற்றை பற்றியும் போட்டிருக்கிறேன். கைரேகையில் தோஷங்கள்ல இருந்து மேடுகள், அதாவது குருமேடு, சனிமேடு என்று அதை ரேகைகள், ராயில் ரேகை, புத்தி ரேகை மற்றும் உங்களின் தொழிலுக்கான சனி ரேகையிலிருந்து சக்கல விதமானதை மறைந்து கொள்ளலாம். உங்களுக்கு அரச வேலை இருக்கா இல்லையா, தனியார் வேலை இருக்கா இல்லையான்றதுலேருந்து கோடீஸ்வரர் பணம் வருமா இல்லையா, பிச்சைக்காரராக இருக்கிறதுக்கு என்ன காரணம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான மாதராசி பலன்கள், கிரகப்பிச்சி பலன்கள், புத்தாண்டு பலன்கள், 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் எல்லாம் ஏற்கனவே போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் சனி பேச்சு பலனும் போட்டுட்டேன். அதாவது 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சனி பேச்சு நடைபெறும். அது போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டு வருகின்றேன். அது மட்டும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், வழிபாடுகள். அதாவது நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் கூற வேண்டிய மந்திர உட்பட உங்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான பலன் மற்றும் உங்களின் திசைகள் மற்றும் அவ பற்றி எல்லாம் முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம் உங்களை பற்றி. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கைரேகை கையை வைத்து உங்களை பற்றி உங்களோட கையில் இருக்கிற ரேகைகளை பற்றி சக்கல விதமான எல்லாற்ற கையில் இருக்கிற ரேகைகளை பற்றியும் சொன்ன போல் ஒவ்வொரு 9 விதமான 6 விதமான ரேகைகள் உண்டு. ஆயில் ரேகை, புத்தி ரேகையெல்லாம் போட்டுக்கிறேன். பிளேலிஸ்டில் பார்க்கலாம். இல்லை என்றால் Vasiragi கைரேகன் ஜோதிடம் சேனல் யூடியூப் சேர்ச்சி வரல அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எது சம்மந்தமாக அறிஞ்சு கொள்ள விரும்புனா அது சம்மந்தமாக எழுதியும் பார்க்கலாம், இல்லாட்டியும் சொல்லியும் பார்க்கலாம். ஓகே, என்ற சேனல்கிட்ட பேர் அடித்து பார்த்தீங்கன்னா தான் வரும். இல்லைன்றா வேறு ஆட்களுடைய பார்க்கலாம். ஓகே, இது Vasiragi கைரேகன் ஜோதிடம் சேனல் பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோவும் நான் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாதகம் சம்மந்தம் எது என்றாலும் முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுமென்றால் முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்கள்.
எனக்கு போன் எடுக்காதீங்க, எனக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் சனி 9ஆம் வீட்டிலும் குரு 12வது வீட்டிலும் அமர்வதால் உங்கள் பணத்தில் லாபம் மற்றும் செலவு இரண்டும் சாத்தியமாகும். இந்த நேரத்தில் தேவையற்ற செலவுகள் உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கக்கூடும். கிரகங்களான ராகு மற்றும் கேது 10ஆம் மற்றும் 4ஆம் வீடுகளில் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்க முடியாது. இந்த மாதம் உங்கள் வேலையில் அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் மிதுன ராசி அன்பர்களே, ஜனவரி 2025 லாபத்தின் அடிப்படையில் நீங்கள் மீதமான வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவில் நீங்கள் சில பிரச்சனைகளை மற்றும் இழப்புகளையும் சந்திக்க நேரிடலாம். இந்த மாதம் படிப்பில் சுமாரான வெற்றி கிடைக்கும் வகையில் கலவையான பலன்களை பெறுவீர்கள். 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் கல்வி கிரகம் 8ஆம் வீட்டில் அமர்வதால் இந்த மாத இறுதியில் சுமாரான பலன்களை பெறுவீர்கள். 9ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் உங்களின் 9ஆம் வீட்டில் நீடிப்பதால் இந்த மாதம் நல்ல பலன்களை பெறுவீர்கள். 4வது வீட்டின் அதிபதியான புதன் ஜனவரி 15ஆம் தேதி 2025க்கு முன் உங்கள் 7வது வீட்டில் இருப்பார். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை காண்பதற்கு சாதகமான அறிகுறியை அளிக்கின்றது இந்த புதன். புதன் உங்களுக்கு நல்ல நிலையில் இருப்பதனால் மிதுன ராசி மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம், சுவிச்சமான செயற்பாடுகள் இடம்பெறும். அதிர்ஷ்டகரமான சனி உங்கள் 9ஆம் வீட்டில் அமர்வதால் ஜனவரி மாதம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை நல்ல பலன்களை பெற வாய்ப்புள்ளது. ஆனால் அதே நேரத்தில் தை மாதம், அதாவது ஜனவரி மாதம், நீங்கள் காதலில் சில தடைகளை சந்திக்கவும் நேரிடும். 7வது வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் 12ஆம் வீட்டில் இருக்கும் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. குருவினால் நீங்கள் சில பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிவரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிதி நெருக்கடி வரக்கூடும் மற்றும் நீங்கள் அதிக செலவுகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். குரு உங்களுக்கு செலவுகளையும் நிதி நெருக்கடியையும் ஏற்படுத்துவார். புதன் எட்டாம் வீட்டில் அமர்வதால் கால் தொடை வலி போன்ற உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் புதன் உங்களுக்கு நற்பலன்களையும், ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பிரச்சனையான பலன்களையும், கல்வியில் தடைகள், தொடை கால்கள் வலி போன்ற உடல்நல பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். புதன் 8ஆம் வீட்டில் அமர்வப் போவதனால் கால் பிரச்சனைகளும் வரும். சரி, உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். நாமத்தை தினமும் பாடுங்கள்.